அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து என்னென்னா, எண்ணம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த எண்ணம் ஏன் எழுது, எண்ணத்துக்கு காரணம் என்ன, இப்படியெல்லாம் வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. எண்ணத்துக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசனையும் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக எண்ணம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் படைக்கப்பட்டதே எண்ணங்கள் மூலியமாகத்தான் அப்படின்றத வந்து பல இடங்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்ணம் அப்படின்றது வந்து அதை எப்படி சொல்லணுன்னா, பலதரப்பட்ட எண்ணங்கள் வந்து எண்ணம் என்பது வந்து ஒரு ஜடப்பொருளாக தான் இருக்குது, உயிர் பொருள் இல்லை. சரிங்களா? அதை வந்து நம்ம ஒரு சரியான முறையில் நம்ம வந்து விளக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு சூட்சமமாக இருக்குது. சூட்சம ரூபத்தில் அந்த எண்ணங்கள் வந்து விளையாடிட்டு இருக்குது. இப்போது எண்ணம் என்பது வந்து உங்களுக்குள்ளே இருந்து எழுது, சரியா? எழுது அப்படின்னும் போது வந்து அப்போ அது எண்ணமே வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுதா ஒரு வேலையை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இல்லைன்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு புரிதல் இருக்குது, இது எல்லாருக்கும் அக்செப்ட் ஆகுமான்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னுடைய புரிதலை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு தட்டு நிறைய கலர் கலரான கோலி குண்டுகளை வந்து உங்கள் முன்னாடி வச்சிடுறோம். இப்போ அந்த தட்டிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு கோலி குண்டாக எடுத்து எடுத்து பார்த்து அதை ஆராய்ந்து அதை ஒரு அது பின் ஒரு முடிவுக்கு வர்றது, இப்படி ஒரு விஷயத்த ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. இப்போது எண்ணங்கள் அப்படின்றது எல்லாமேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலி குண்டு மாதிரி. இது எப்படி உருவாச்சு அப்படின்றது வந்து நம்மக்கிட்ட சரியான முறையில் ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாமல் நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன் எழுதுன்னு வேணால் சொல்லலாம். எண்ணம்னா என்ன அப்படின்றத அந்த ஒரு காம்போசிஷன் அது இது அதை மாதிரி நம்ம வந்து தெளிவுபடுத்த முடியாது. ஏன்னா அது வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அறிவு, புத்தி, இந்திரியங்கள் அது இதுன்னு சொல்லக்கூடிய அந்த சூட்சமத்தில் இருக்கக்கூடிய ஐட்டங்கள் மாதிரி இந்த எண்ணம் என்பது ஒன்று இருக்குது. ஸோ எண்ணம் என்பது வந்து ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணம் வருதா இல்லை நம்மளாக வர வைக்கிறோமா அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரியா? எண்ணம் என்பது தானாகவே வந்துடுமா? சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணம் வந்து அலை அலையாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அலை அலையாக வந்த எண்ணத்தை நீ வந்து எதையுமே கண்டுக்காமல் அது பின்னாடி போகாமல் வெறும் சாட்சியாக இருந்து அந்த எண்ணத்தை பார்த்துக்கிட்டுரு, அப்போ அந்த எண்ணங்கள் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு வகையில் வந்து சொல்கிறாங்க. அது வந்து எண்ணங்களின் பிரவோகம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்முடைய இதுபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணத்துக்கு வந்து உயிர் இருந்தால் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அது வந்து தானாகவே ஓடுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மனம் என்பதும் ஒரு ஜடப்பொருள் தான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து உயிர் கொடுக்கறது அப்படின்றது வந்து நீங்கள் தான். இந்த உயிர் என்ப ஒரு ஜீவன் என்ற ஒரு விஷயந்தான் உயிர் கொடுக்குதுன்றது தான் உண்மை. ஸோ இந்த கோலி குண்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கோலி குண்டாக எடுத்து பார்க்கறது வந்து அந்த உயிரினுடைய வேலையாக இருக்கிறது. எப்படி ஒரு குழந்தை ஒரு பொம்மையை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுதோ அதே மாதிரி ஒரு எண்ணத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுதுன்றது தான் உண்மையாக இருக்கக்கூடும் என்ற ஒரு அனுமானத்தில் வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போது எண்ணம் என்பது ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசை என்ற அடிப்படையில் எண்ணங்கள் வருது. ஆசை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுன்னா, மனமே எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவே ஆசை மூலியமாக தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு இட்லி சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வருது. இட்லி சாப்பிட்ணுன்ற ஒரு ஆசை வந்த பிறகு நீங்கள் வந்து அந்த இட்லி வந்து எங்கே நல்ல இட்லி கிடைக்கும், எந்த ஹோட்டலில் சீப்பாக கிடைக்கும், இட்லிக்கு தொட்டுக்க சட்னி எல்லாம் நல்லா அற்புதமாக செய்கிறவன் யார் அப்படின்ற ஆராய்ச்சிகள் வந்து உங்களிடையே உடனே தோன்றும். அடுத்ததாக அந்த தோன்றி முடித்து ஏதாவது ஒரு கடையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அங்கே போய் வாங்கலாம் அப்படின்ட்டு. அடுத்ததாக அதுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. என்ன பண்ணுவீங்க? சட்டை எடுத்து மாட்டுவீங்க, பேண்ட் எடுத்து மாட்டுவீங்க, காசு எடுத்து வச்சுப்பீங்க, பைய எடுத்து வச்சுப்பீங்க. இல்லை பார்சல் வாங்கிறதா இருந்தால் பைய, இல்லை நேராக போய் சாப்பிட்றதா இருந்ததுன்னா தலையெல்லாம் வாரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் பைக்கோ சைக்கிளோ நடந்தோ ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த திசையை நோக்கி, அது எங்கே இருக்குன்ற திசையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே ரெக்கார்டிங்கில் வச்சுருப்பீங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த காசை கொடுத்து அந்த இட்லியை வாங்கி சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த எண்ணம் வந்து முடிவு முடிவு பெறுது.
சப்போஸ் நீங்கள் போகிற இடங்கள்ல எல்லாத்துலேயும் இட்லி கிடைக்கல, எந்த நாலஞ்சு ஹோட்டலில் போய் ட்ரை பண்ணுறீங்க இட்லி கிடைக்கல, அன்று முழுவதுமே இட்லி கிடைக்கலன்னும் போது அது பெண்டிங்கில் போயிடுது. இது வந்து உங்களுடைய மனதில், மனம் என்பதுன்னா எண்ணங்களின் தொகுப்பு தானே சொன்னோம். அப்போது அந்த இட்லி சாப்பிட்றது நிறைவேறிச்சுன்னா அதனுடைய பதிவுகள் எல்லாம் அழிஞ்சிடும். ஆனால் இட்லி சாப்பிட முடியல அப்படின்னும் போது அந்த பதிவுகள்லாம் அங்கேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கான பதிவுகள் இது, சரியா? அப்போது உங்களுக்கு ஒரு சில மணித்துளிகள் டிஃப்ரென்ஸ்லேயே நிறைய வந்து ஆசைகள் வருது. ஆசைகள்ன்றது எல்லாமே கடமைகள், அது எல்லாமே ஆசைகளில் தான் வரும். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகணுன்றது ஒரு ஆசை, அதுக்கான கடமைகளை நீங்கள் செய்வீங்க. உங்கள் குழந்தைகளை வளர்க்கணுன்றது ஒரு ஆசை, இந்த குடும்பத்தை நடத்தணுன்றது ஒரு ஆசை, நம்ம உடம்பை வந்து அழகாக வச்சுக்கணுன்றது ஒரு ஆசை. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆசைகள் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆசைகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பது எதுன்னா உங்கள் அறிவு. அறிவுனா என்னென்னா உங்களுடைய டெபாசிட்டட் மெமரின்னு சொல்கிறது வந்து எப்படின்னா உங்கள் மூளையில் இதெல்லாம் வந்து டிரான்சியண்ட்டாக இருக்குதுங்க. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து வெறும் பிரெயின் ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய மெமரிஸ் தான், பிரெயினில் இருக்கக்கூடிய மெமரிஸ் தான். அதாவது நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஹோட்டல் பற்றியெல்லாம் தெரியாது. அப்புறம் வளர வளர அந்த ஹோட்டலை கூட்டும் போய் காட்டு அந்த அனுபவ அறிவு, அந்த அனுபவ அறிவு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு யூடியூப்பில் போடுவாங்க, இந்த இந்த சித்தர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில், இங்கே போனால் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருன்னுவாங்க. உடனே உங்களுக்கு ஆசை வரும் அந்த சித்தர் கோயிலை போய் பார்க்கணுன்னு. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுக்கான பிளானு, அதுக்கான பணம், அதுக்கான ட்ராவலிங் ஐட்டங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவீங்க, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, டிக்கெட் புக் பண்ணுவீங்க, இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எண்ணம் எழுவதற்கு அடிப்படையான காரணம் வந்து ஆசை இருக்குது. அந்த ஆசைக்கு காரணமாக இருக்கிறது வந்து உங்களுடைய அனுபவ பதிவுகளாக இருக்குது. எப்பயுமே நீங்கள் வந்து சரி நம்ம எல்லாம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கின்னு நம்ம நேராக சந்திரனுக்கு போவோம் அப்படின்னு வந்து நம்ம என்றைக்கும் யோசிக்க மாட்டோம். அது ஒரு கற்பனையில் தான் இருக்கே வழிய அதை பற்றி எல்லா சாதாரண மக்களும் யோசிக்க மாட்டாங்க. இதே வந்து ஒன்ஸ் நம்ம ராக்கெட் சர்வீஸ் வந்துடுச்சு அப்படின்னா நாமளும் வந்து சந்திரனுக்கு போகணும், அங்கே பிக்னிக் போகணும்னு ஒரு ஒரு எண்ண பதிவுகள் நம்மளுக்கே வந்துடும். சரியா? அது வரைக்கும் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஸோ இதை மாதிரி ஆசை வர காரணம் என்ன? சரியா? இது அடுத்த ஸ்டேஜே நம்ம போகணும். ஆசை என்பது அனுபவங்களினுடைய அடிப்படையில் வருது, ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற பதிவுகளும். ஆனால் பேசிக்கான ஆசை எது?
அதை தான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புத்தர் வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார், ஆசையே துன்பத்துக்கு காரணம்ன்ட்டு போயிட்டார். அப்போ ஆசை என்ற ஒன்று வந்து ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசை என்பது ஏன் வருதுன்னா, தன்னிடையே இருக்கின்ற ஒரு சந்தேகத்தினால தான் வருது. இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் உண்மையை நான் வந்து சொல்கிறேன். ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு ஆசை வருது, சரிங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை சந்தேகம் என்ன ஒருத்தருக்கு? இப்போ குழந்தை வந்து அந்த கர்ப்பப்பையில் உருவாகுது, அங்கே வந்து தனிமையில் தான் இருக்குது. அது அந்த ஒன்பது மாதமும் அந்த தனிமையில் இருந்துட்டு தான் வருது. பத்தாம் மாதம் வரைக்கும் அது வந்து தனிமையில் இருக்குது. அப்போ அந்த பத்தாம் மாதம் வரைக்கும் அதுக்கு வந்து இந்த உலகம்னு ஒன்று இருக்குது, இதை தாண்டின விஷயங்கள்லாம் இருக்குது, நமக்கு அம்மான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் அதுக்கு வந்து எந்த ஒரு அனுபவ அறிவும் அது இருக்காது, சரிங்களா? அப்போது அது ஒரு அந்த அனுபவ அறிவு இருக்காது. ஆனால் அதுங்கிட்ட நான் என்ற எண்ணம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக நான் என்ற எண்ணம் இருக்கும். அந்த நான் என்ற எண்ணம் இருப்பதனால்தான் அந்த குழந்தை வந்து தன்னுடைய கை கால், தன்னுடைய தலை, தன்னுடைய வாய் அப்படின்றத அது புரிந்து கொண்டிருக்கிறதுனால தான் அது என்ன பண்ணுதுன்னா கையும் காலையும் உதச்சிக்குது. அப்போ அங்கேயே ஒரு எல்லை தன்மை உருவாகிறது. அதனால் குழந்தைக்கு நான் இல்லை, வெளியில் வந்து விழுந்தாதான் நானுலாம் சொல்ல வேண்டாம். கட்டாயமாக குழந்தைக்கு எப்பொழுது உயிர் உள்ளே வந்து விடுகிறதோ, உயிர் உள்ளே வந்த உடனே இதெல்லாமே உண்டு. சரி, உயிர் உடம்பு எடுத்ததா, உடம்பு உயிர் எடுத்ததா? அப்போது இந்த உயிர் வந்த பிறகு தான் இந்த உடம்பையே உருவாக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ என்ன ஃபார்முலாவில் அந்த உயிர் வந்து உருவாக்குதுன்னா, அப்பா அம்மாவுடைய ஜீன்ஸை வச்சுக்கிட்டு உருவாக்குது, இவ்வளோ தான். ஆனால் அப்பாவுடைய உயிரணுக்கள்னாலேயோ அம்மாவுடைய உயிரணுக்கள்னாலேயோ அது வருது அப்படின்றது உண்மையல்ல. அது வந்து இந்த பாடியை கிரியேட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸு, ஃபார்முலாஸ் எல்லாம் அதில் உருவாக்கி வச்சுருக்கு. அதை வச்சுக்கிட்டு இந்த உயிரானது வந்து இந்த உடம்பை வந்து இந்த மாதிரி டைப்பில் உருவாக்கணும் அப்படின்னு புதுசாக உருவாக்குது, சரிங்களா? அப்போ இந்த உயிர் வந்து எங்கேயோ வெளியிலேருந்து அது வந்து வானத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நமக்காக அப்பா அம்மா அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு காத்து நின்றுட்டு அது கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து பூந்துக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மை அல்ல.
சரிங்களா? அதை வந்து அடுத்த சப்ஜெக்டில் பேசிப்போம். இப்போ நம்ம கேட்ட கேள்வி இதுதான். ஸோ ஒரு எண்ணம் என்ற ஒன்று செயலாகுது. அந்த செயலாகிற வரைக்கும் அந்த உயிரினுடைய தொடர்ச்சியானது வந்து அங்கே வேலை செய்துக்கிட்டே இருக்குது. அதை வச்சு தான் இந்த எண்ணம் என்பது ஒன்று வந்து நிறைவடையுது, இல்லைன்னா தோற்று போகுது. சரியா? அப்போது எண்ணம் என்ற ஒன்று ஆசையினால் வருகிறது. ஆசை என்ற ஒன்று சந்தேகத்தினால் வருகிறது. சந்தேகம் என்ன? அடிப்படையான சந்தேகம் என்ன அப்படின்னா, இங்கே நான் மட்டும் இருக்கிறேன்னா இல்லை என்னை போன்றே இன்னொருத்தன் யாராவது இருக்கிறாங்களா, தன்னை தவிர வேறொன்று இருக்கிறதா அப்படின்றது தான் இங்கே எழுகின்ற சந்தேகம். நல்லா ஆழ புரிஞ்சுக்குங்க. இந்த உயிர்னு ஒன்று இருக்குது. அந்த உயிரின்னு சொல்லக்கூடிய ஒன்றுக்கு ஏற்படுகின்ற சந்தேகம் என்ன? தன்னை தவிர வேறொன்று இங்கே இருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம். அப்போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அதை கண்டுபிடிக்கணுன்ற ஆசை வருது. அந்த ஆசைகளினுடைய அடிப்படையாகத்தான் இந்த அனுபவ அறிவுகள்லாம் வருது, உருவங்கள்லாம் உருவாயிருக்கு அப்படின்றது வந்து ஒரு வகையான ஒரு தியரி. சரிங்களா? அது உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா கடைசியாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருமை நிலை தான். நம்மை தவிர வேறு இங்கே எதுவும் இல்லை, நாமே எல்லாமாக இருக்கிறோம், நாமே தான் அது அப்படின்றத வந்து தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த ஆசை முடிவு பெறுகிறது, சந்தேகம் முடிவு பெறுகிறது. அப்போ நாமே நாமாக இருக்கின்ற ஒரு தன்மை உருவாகிறது. அப்போது எங்கேருந்து இந்த உருவாக்கங்கள் ஆரம்பித்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பித்தது அப்படின்ற மாதிரி ஒரு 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 அறிவியலான அறிவியல் யோசனைன்னு கூட சொல்லலாம் இதை. ஆனால் அனுபவ யோசனை அனுபவமாகவும் அப்படி தான் ஆகுது. சரிங்களா? இப்போ தொடங்கியதை பற்றி நம்மளுக்கு தெரியலையே ஒழிய ஆனால் முடிவு பற்றி தெரியுது. தொடங்கியது இவ்வாறாக இருக்கலாம்ன்ற ஒரு அனுமானம் தான் இருக்குது. சரியா? ஸோ முதலில் ஏற்படுத்த வந்தது வந்து சந்தேகம், தன்னை தவிர மற்றொன்று இருக்கிறது என்ற சந்தேகம். அது எப்படி இருக்கும்? நம்மளோட பணக்காரனாக இருக்குமா? அதாவது நம்மளோட வலிமையானதாக இருக்குமா? நம்மளோட அழகாக இருக்குமா? நம்மளோட கம்மியாக இருக்குமா? அப்படின்ற சந்தேகங்கள் அடிப்படையிலாக அதை ஆராய்வதற்கான ஏற்படுகின்றது தான் வந்து ஆசை. அதை ஆராய்ச்சி பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தது தான் வந்து ஆசை. அந்த ஆசைகள் தான் பலவிதமாக தோன்றி எண்ணங்களுக்கு உருவாக வழிவகுக்கிறது. இந்த எண்ணங்கள் முடிவடையும் பொழுது அந்த எண்ணம் மறைந்து போகிறது. ஏன் அப்படின்னா அதை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல, அதோட வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அது வந்து ஒரு ஜட பொருளை எங்கேயாவது போட்டிங்கன்னா போட்ட இடத்துல கிடக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் அந்த எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி பலவிதமான எண்ணங்கள் பாதி லெவலில் இருக்கும், அரை லெவலில் இருக்கும், முக்கால் லெவலில் இருக்கும், முழுமையடைந்து இருக்கும், இல்லை பெண்டிங்கில் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தினுடைய கலவை தான் மனமாக இருக்கின்றது. இந்த மனம் என்பது வந்து நிறைய எண்ணங்களை கொண்டு இருக்குது. அனாவசியமான எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னும் போது இந்த மனதினுடைய திடம் ஜாஸ்தியாக இருக்கிறது. இந்த மனதினுடைய திடத்தை அதிகரித்து கொண்டே அதிகரித்து கொண்டே போகும் பொழுது உங்களுக்குள்ளே உயிரோட்டம் என்பது வந்து குறைந்துவிடும். இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அந்த உயிராற்றல் இந்த உடம்புல வந்து இறங்கிறதுக்கான வழி குறைந்துவிடும். அப்போது நீங்கள் இறப்பு என்ற ஒன்று நிகழும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போது எல்லாமே வந்து வள்ளல் பெருமானே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன இறப்புன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணங்கள் அதிகமானதுனால, மனதினுடைய அடர்த்தி அதிகமானதுனால உயிராற்றல் போல் அதனால் வந்து அந்த இடத்துல வந்து இறப்பு ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. சரியா? ஸோ எண்ணங்களை பற்றின நிறைய தகவல்கள் இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த அன்பருக்கு வந்து இது போதுமான தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு நன்றி அம்மா.